வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யூத எதிர்ப்பு வாதத்துக்கு எண்ணெய் ஊற்றுகிறார் பிரான்ஸ் ஜனாதிபதி நெத்தன்யாகு விளாசல். வீட்டு வாசலில் ஒரு அரக்கன், புட்டின் குறித்து பிரான்ஸ் ஜனாதிபதி காரசாரம். சுவிஸில் மூன்று பேர் கொலை, சந்தேக நபரை சுட்டுப்பிடித்த போலீஸ். ஸ்வீடனில் நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான தேவாலயத்தை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை. உக்ரைனிய ஜனாதிபதியின் மனைவி டிரம்பின் மனைவிக்கு வரைந்த அன்பு மடல். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தவே இந்தியா மீது வரி விதிப்பு, வெள்ளை மாளிகை. புட்டின் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை ஏற்பாடுகளை தொடங்கினார் ட்ரம்ப். ரஷ்ய சரக்கு ரயில் மீது உக்ரைன் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். யூத எதிர்ப்பு வாதத்துக்கு எண்ணெய் ஊற்றுகிறார் பிரான்ஸ் ஜனாதிபதி நெத்தன்யாகு விளாசல். இமானுவேல் மக்ரோன் யூத எதிர்ப்பு என்னும் தீயில் எண்ணெய் ஊற்றுகிறார் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்தே ஆகுவது என தொடர்ந்து செயற்பட்டு வருகிறார் மக்ரோன். நூற்றாண்டு கால இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சினைக்கு இதுவே தீர்வு என அவர் நம்புகிறார். இந்த மாற்றம் இஸ்ரேலிய தரப்பை கோபமேற்றியுள்ளது. அதன் ஒரு பகுதியாகவே பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த கருத்தினை பகிர்ந்து கொண்டுள்ளார். யூத எதிர்ப்புகளுக்கு எதிராக போராடி மக்ரோன் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. கொழுந்துவிட்டு எரியும் மத விரோத செயல்களுக்கு மக்ரோன் எண்ணெய் ஊற்றுகிறார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது யூத விரோத செயல்களை தூண்டுவதாகும் எனவும் அவர் குறிப்பிட்டார். வீட்டு வாசலில் ஒரு அரக்கன், புட்டின் குறித்து பிரான்ஸ் ஜனாதிபதி காரசாரம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் குறித்து ஜனாதிபதி மக்ரோன் அரக்கன் என்னும் அர்த்தமாகும் விதத்தில் விழித்துள்ளார். அவரது வார்த்தை பிரயோகம் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு முத்தரப்பையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என மக்ரோன் வலியுறுத்தியிருந்தமை அறிந்ததே. புட்டின் அவரது வாக்குறுதிகளை அரிதாகவே நிறைவேற்றுகிறார். சர்வாதிகார போக்கு அவருக்கு எளிதாக இருக்கிறது. நாளை அது ஐரோப்பாவை தாக்கக்கூடும் என மக்ரோன் தெரிவித்தார். அவர் தனது சக்தியை அதிகரிக்க எல்லைகளை விஸ்தரிக்கும் சிந்தனையில் உள்ளார். சர்வாதிகாரம் ஒரு கொடூர வேட்டையாடும் விலங்கு. அது தொடர்ந்து அது நம் வீட்டு வாசலில் நிற்கும் ஒரு அரக்கன். நாளை பிரான்ஸ் தாக்கப்படும் என்று நான் கூறவில்லை, ஆனால் அது ஐரோப்பியர்களுக்கு அச்சுறுத்தலாகும் என பொரிந்து தள்ளியுள்ளார். சுவிஸில் மூன்று பேர் கொலை, சந்தேக நபரை சுட்டுப்பிடித்த போலீஸ். சுவிஸில் நியூசாடல் கண்டோனில் கோர்சல்ஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று மாலை கொலை செய்யப்பட்ட நிலையில் மூன்று பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். காவல்துறையினரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்வதற்காக அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் அதில் அவர் காயமடைந்ததாகவும் போலீசார் கூறினர். விரிவான போலீஸ் நடவடிக்கை நடந்து வருகிறது. விசாரணைக்காக ஒரு வீதி சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்கள் இன்று காலை பத்து மணிக்கு வெளியிடப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.
ஸ்வீடனில் நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான தேவாலயத்தை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை. ஸ்வீடன் நாட்டின் கிருணா நகரில் அமைந்துள்ள நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான தேவாலயம் இடமாற்றம் செய்யப்படுகிறது. அதே வடிவமைப்பில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு அதனை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய இரும்புத்தாது சுரங்கம் அருகில் உள்ள இந்த தேவாலயம் சுரங்கம் விரிவாக்கப்பட உள்ளதை அடுத்து பாதுகாப்பு காரணமாக இடமாற்றப்படுகிறது. அறுபது டன் எடையுள்ள இந்த சிவப்பு நிற மர தேவாலயம் அதன் அஸ்திவாரத்துடன் ட்ரெய்லர் மூலம் மெதுவாக நகர்த்தப்படுகிறது. கிருணா தேவாலயம் நகரின் முக்கிய அடையாள சின்னமாகவும் பாரம்பரிய கட்டிடமாகவும் விளங்கியது. இந்த அதிரடியான இடமாற்ற பணிகளில் பல்வேறு தொழில்நுட்ப நிபுணர்கள் மற்றும் கட்டிட பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். உக்ரேனிய ஜனாதிபதியின் மனைவி ட்ரம்பின் மனைவிக்கு வரைந்த அன்பு மடல். உக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியின் மனைவி ஒலினா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மனைவி மெலனியாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். போர் நேரத்தில் ஓர் அன்பு தூதாக இது பார்க்கப்படுகிறது. அந்த கடிதத்தில் நன்றி நிறைந்த வார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கு மெலனியா அண்மையில் எழுதிய கடிதத்திற்கு பதில் ஒலினா எழுதிய நன்றி கடிதம் ஆகும். ஜனாதிபதி புட்டின் பிள்ளைகளை காக்க வேண்டும் என்று மெலனியா கடுமையான ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்தது முதல் குறைந்தது பத்தொன்பதாயிரத்து ஐநூறு உக்ரைனிய பிள்ளைகள் கடத்தப்பட்டிருப்பதாக மெலனியா கூறுகிறார். அது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த அவர் முயல்கிறார். அண்மையில் வெள்ளை மாளிகையில் சந்திப்பு நடந்தபோது செலன்ஸ்கி தமது மனைவி அந்த கடிதத்தை ட்ரம்பிடம் கொடுத்தார். மெலனியாவின் கருணை உள்ளத்தை பாராட்டுகிறோம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நடக்கும் போரில் பிள்ளைகள் கடத்தப்படுவது குறித்து அவர் அக்கறை காட்டியிருக்கிறார் என்றார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தவே இந்தியா மீது வரி விதிப்பு வெள்ளை மாளிகை. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்துவதற்காகவே இந்தியா மீது கூடுதல் வரியை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்ததாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் பரஸ்பர வரி விதிக்கப்பட்ட நிலையில் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதாக குற்றச்சாட்டை முன்வைத்து வரியை ஐம்பது சதவீதமாக ட்ரம்ப் உயர்த்தினார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் செய்தியாளர்களுடன் பேசியதாவது: ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய அழுத்தத்தை ட்ரம்ப் கொடுத்துள்ளார். இந்தியா மீது கூடுதல் வரி போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார். இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேசுவது சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். அது நடக்கும் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார். ரஷ்யா உக்ரைன் தலைவர்கள் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்க அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று உறுதியளிக்கிறோம் என தெரிவித்தார்.
புட்டின் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை ஏற்பாடுகளை தொடங்கினார் ட்ரம்ப். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திங்களன்று அறிவித்தார். இதுகுறித்து ட்ரம்ப் கூறியதாவது: புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடி அவருக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையே ஒரு சந்திப்பை நடத்துவதற்கான ஏற்பாட்டை செய்ய தொடங்கியுள்ளேன். இந்த சந்திப்பு நடந்த பிறகு இரு அதிபர்களுடனும் நானும் சேர்ந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவோம். இது கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக நடைபெறும் போரின் முடிவுக்கு ஒரு நல்ல ஆரம்ப புள்ளியாகும் என்றார். முன்னதாக வெள்ளை மாளிகையில் பிரான்ஸ் அதிபர் Emmanuel Macron, Britain, Finland, Germany, Italy தலைவர்கள், ஐரோப்பிய ஆணைய தலைவர், நேட்டோ தலைவருடன் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது உக்ரைனுக்கு அமெரிக்கா அளிக்கும் பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு ஆதரவு அளிப்பதில் ஐரோப்பா மிக உறுதியாக இருக்க வேண்டும் என்று இமானுவேல் மக்ரோன் வலியுறுத்தினார். ரஷ்ய சரக்கு ரயில் மீது உக்ரைன் தாக்குதல். எரிபொருள் ஏற்றி சென்ற ரஷ்யாவுக்கு சொந்தமான சரக்கு ரயில் மீது உக்ரைன் நேற்று தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ரயில் கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்ததால் எரிபொருள் வீணாகியதாகவும் தண்டவாளங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேசினார். தொடர்ச்சியாக ஐரோப்பிய தலைவர்களுடன் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியையும் சந்தித்து பேசினார். உலக நாடுகளிடையே சமீப காலமாக நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததைப் போன்று ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரையும் முடிவுக்கு கொண்டு வருவேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்திருந்தார்.